இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி பாருங்கள். உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். என்ன ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு நெய். இது மகாலட்சுமி தேவிக்கு ரொம்ப பிடிக்கும். நார்த் இண்டியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெய் அதிக அளவு பயன்படுத்துவாங்க. அதனால் வருமானம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. அதன் அடிப்படையில் நம்மளுக்குமே மகாலட்சுமி தேவிக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னா இந்த நெய் தாங்க. உங்கள் வசதிக்கேற்ப ஐம்பது கிராமு நூறு கிராம் அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய சேருது அப்படின்னா சமையலுக்கு, நீங்கள் தீபம் போடுவதற்கு, இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அதை கொண்டு போய் கொடுங்க. அது மேலும் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த நெய்யை நீங்கள் வாங்க வாங்க ஒரு நாலஞ்சு வாரம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலே உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். கண்டிப்பாக அவங்கவங்களினுடைய வசதிகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை.